அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் 7, பகுதி 3. டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் நீண்ட மூச்சு ஒன்றினை அடி நாபியிலிருந்து விடுவித்துக் கொண்டார். அந்த ஏத்தல்? எனக் கேட்டார். லாம்பர்ட் மெதுவாய்ப் பேசலானான். திருமதி ரோஜர்ஸ் இறக்கலேன்னா ஆண்டனி தற்கொலை செஞ்சுக்கிட்டார்னு நம்பியிருப்பேன். அப்படி நம்புறது கஷ்டமாயிருந்தாலும். ஆண்டனி மரணம் இடம்பெறாம போயிருந்தா ஏத்தலின் மரணத்தை தற்கொலைன்னு வெகு சுலபமா ஏத்துக்கிட்டிருப்பேன். ரோஜர்ஸ்தான் அவனுடைய மனைவியை தன் வழியிலிருந்து வெட்டி எறிஞ்சிருப்பான்னு நிச்சயம் முடிவு கட்டிருப்பேன். எதிர்பாராம ஆண்டனி மாட்சன் மட்டும் மரணமடையாம இருந்திருந்தா? ஆனா இந்த நிலைமையில மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங், அவசியமா நமக்கு இப்போ தேவையானது என்ன தெரியுமா? ஒன்றைத் தொடர்ந்து மற்றொன்று இரண்டு மரணங்கள் ஏன், எப்படி நடந்தன என்பதை விளக்க மிக சரியான காரணங்கள், தியரி இது அவசியமா எனக்கு வேணும். இதுக்கு என்னால கொஞ்சம் உதவி பண்ண முடியும்னு நம்புறேன் சொன்னார் டாக்டர். தொலைந்து போன இரண்டு பீங்கான் சிப்பாய் பொம்மைகள் குறித்து ரோஜர்ஸ் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட சொல்லியிருந்த உண்மையை விளக்கினார் அவர். ஆமாம் ஆமாம், அந்த சின்ன சிப்பாய் பொம்மைகள் என்றார் ஆம்ஸ்ட்ராங். நேத்து ராத்திரி நாம சாப்பிடும்போது அதுல 10 இருந்ததே. நிச்சயமா. இப்போ அதுல 8 மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. ராகமாய் பாடினார் ஆம்ஸ்ட்ராங். 10 சிப்பாய் பையன்கள் விருந்து சாப்பிட போனார்கள். ஒருவரின் தொண்டை அடைத்து கொள்ள மிஞ்சினர் 9. 9 சிப்பாய் பையன்கள் விடிய விடிய பேசி முடித்தனர். ஒருவன் மட்டும் நீண்ட நேரம் தூங்கிவிட மிஞ்சினர் 8. இரண்டு ஆண்களும் சட்டென ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கிண்டலாய் சிரித்து கொண்ட பிலிப் கையில் முடிந்திருந்த சிகரெட் துண்டினை வீசி எறிந்தான். இங்கே நடந்த இரு சம்பவங்களோடு இந்த கவிதை என்னமா ஒத்துப்போகுது? மூச்சு காத்துக்கு தத்தளிச்சு ஆண்டனி மரித்ததும், ஏத்தல் விடிய விடிய விழித்திருந்து மறுநாள் எழுந்திருக்காம தூங்கி போனதும். இதனால என்ன புரியுது? கேட்டார் ஆம்ஸ்ட்ராங். இதனால அடுத்து ஒரு சிப்பாய் காணாம போவானோ? ஓ, Owen, mister X, UN Owen, unowen, unknown, முகந்தெரியாத கிரகண மனிதன். ஆம்ஸ்ட்ராங் விடுதலையானதைப் போல பெருமூச்செறிந்தார். நீங்க ஒத்துக்கிறீங்க. ஆனா நிதர்சனத்தையும் கொஞ்சம் கவனிக்கணும். நாம 8 பேர். ரோஜர்ஸ் மற்றும் அவன் மனைவி இந்த எண்ணிக்கையை தவிர இந்த தீவுல வேற ஒரு ஜீவன் கிடையாதுன்னு கழுத்தை பிடிச்சுக்கிட்டு சத்தியம் பண்ணியிருக்கான் ரோஜர்ஸ்.
ரோஜர்ஸின் கணிப்பு தப்பாயிருக்கணும்ல? அவன் பொய் சொல்லணும். ஆம்ஸ்ட்ராங் மறுப்பாய் தலையசைத்தார். அவன் பொய் சொல்ற மாதிரி எனக்கு தோணல. அவன் பயந்திருக்கான். பயப்படுற தன்னைத்தானே மறந்து போற அளவுக்கு பயப்படுறான் அவன். ஒப்புதலாய் தலையசைத்து காட்டிய பிலிப், இன்னும் அந்த மோட்டார் படகு வந்த பாடில்லை. இது அந்த கிரகண மனிதனின் ஏற்பாட்டினை நம் முன்னாடி மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்துது. அந்த அன்னோன் தன் திட்டம் முழுக்க அரங்கேற்றி முடிக்கிற வரைக்கும் சிப்பாய் தீவு தனிமைப்படுத்தப்பட வேண்டும். ஆம்ஸ்ட்ராங்கின் முகம் வெளிரியது. அவன் பித்து பிடிச்சு உலவிக் கொண்டிருக்கும் ஒரு பயங்கரமானவன். அப்படி நான் நம்புறீங்க? இதற்கு பேசிய பிலிப் லாம்பர்ட்டின் குரலில் ஒரு புது தைரிய வட்டம் வந்தமர்ந்திருந்தது. ஒரு விஷயத்தை இன்னும் இந்த கிரகண மனிதன் ஓவன் தெரிஞ்சுக்கல. என்ன அது? இந்த தீவு ரொம்ப பெருசு கிடையாது. ஒரு பெரிய சைஸ் பாறை, அவ்வளோதான். ஒரு சின்ன முயற்சி எடுத்துக்கிட்டு தீவை கொஞ்சம் அலசுவோம். அப்போ ரொம்ப சுலபமா அவனை சுரண்டி எடுத்துடலாம். இத்தனை கேடித்தனங்களை திட்டமிட்டு செயல்படுத்த ஆரம்பிச்சுள்ள அவன் ஆபத்தானவனா இருக்கலாம் பிலிப், எச்சரிக்கை செய்தார் டாக்டர். கலகலவென சிரித்த பிலிப், ஆபத்தானவனா? அந்த நரிப்பயலை பார்த்து யார் பயப்பட போறாங்க? அவன் என் கையில கிடைக்கட்டும், நான் எத்தனை கொடூரமானவன்னு காட்டுறேன். சிறு தாமதம் நிலவியது. பிறகு பிலிப் சொன்னான், கிளம்புவோம். நமக்கு உதவும்படி முதல்ல ஃப்ளோரை கட்டி இழுப்போம். சில இக்கட்ல அவர் சமர்த்தியான உதவி இருப்பார். இன்ஸ்பெக்டர் இல்லை. மற்றவங்க ஓய்வு பெற்ற ஜெனரல், கீழே கிழ வார்கிரேவ். இதெல்லாம் நகர முடியாத கற்கள். விட்டுடுவோம். நாம 3 பேரும் இந்த ஜோலியை முடிப்போம்.